மக்களுக்கு இன்னொரு கேள்விகள் இருக்குது. என்ன அப்படின்னா, நிலத்தடி நீர் வந்து ட்ரெடிஷ்னலாகவும் கண்டுபிடிக்கிறாங்க, சயின்டிஃபிக்காகவும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ரெண்டு முறைக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படிங்கிறதான் இன்றைக்கி மக்கள் மனதில் வந்து நிறைய இன்றைக்கி வந்து ஒரு அறியாமையாக இருக்குது. என்னென்னா, அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பாரம்பரிய முறையில் தான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ட்ரெடிஷ்னலாக பண்ணுறீங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதில் வந்து சில இடங்களில் தண்ணி வருது, இதில் போட்டால் சில தண்ணி வரமாட்டேங்குது. இந்த மாதிரியான கேள்விகள்லாம் மக்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ அதை வந்து உங்களுக்கு என்ன ஒரு புரிதல் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, ரெண்டு முறைமையிலுமே ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டுமே based on the scientific reflection தான். ரெண்டுமே வந்து அறிவியல் ரீதியாக தான் செயல்படுது ரெண்டு முறைகளுமே. நீங்கள் பாரம்பரிய முறையும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி. நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு நீரோட்டமோ ஒரு நீர் தேக்கமோ இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அதை சுற்றிலும் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆயிரும். ஸோ அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட ரிஃப்ளெக்ஷன் வந்து கண்டிப்பாக மேலே இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போகிறப்ப என்னென்னா அது வந்து கண்டிப்பாக காமிக்கும். அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு ரிஃப்ளெக்ஷன் இருக்கனால தான் அந்த இடத்துல தேங்காய் சுற்றுறதோ, எல்ராடு வந்து திரும்புகிறதோ, வாட்ச், இது எல்லாமே அதோட டிஃப்ளெக்ஷனில் மட்டும்தான். பட் என்ன இங்கே வந்து டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க ரெண்டுக்கும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி காலங்கள்லாம் வந்து தண்ணீர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஆறில் இருந்துச்சு, அப்புறம் டேமில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் குளத்துல தண்ணீர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கிணறுக்கு வந்துச்சு, நிறைய இன்னும் கண்மாய், ஏரி, நிறைய ஃபார்முலா வந்து இருந்துச்சு. எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சர்ஃபேஸ் லெவலில் இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப மேலாலேயே கிடச்சிட்டு இருந்துச்சு. ஈவன் அப்போ வந்து கிணறு வரைக்கும் தான் போயிருந்தாங்க. அப்போல்லாம் போர்வெல்லே கிடையாது, போர்வெல்லே ரொம்ப ரேராக தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன கிடச்சிது அப்படின்னா, வாட்டர் லெவல் மேலேயே இருந்தனால அந்த சிக்னல்ஸ் வந்து நல்லா ரிசீவ் ஆகும். அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட இது வந்து ரிஃப்ளெக்ஷன் நல்லா தெரிஞ்சனால நிறைய வந்து அவங்களால வந்து கண்டுபிடிச்சி நல்லா வந்து சக்ஸஸ் ரேட் வந்து நிறைய கொடுக்க முடிஞ்சுது. பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இப்போ இன்றைக்கி ப்ரெசன்ட் சுச்சுவேஷனுக்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வாட்டர் ஸ்கேர்சிட்டி தான் இன்றைக்கி வந்து இந்தியா ஃபுல்லாக மேஜர் இதாக போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட்டு 50% ஆஃப் ஸ்டேட்ஸுக்கு மேலே வந்து இன்றைக்கி வாட்டர் ஸ்கேர்சிட்டி தான் இருக்குது. இந்த நிலை வந்து இப்படியே நீடிச்சுது அப்படின்னா 2050இல் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 1400 பில்லியன் கியூபிக் மீட்டர் வந்து வாட்டர் ஸ்ட்ரெஸ் வந்து வரப்போகுது. அந்த நிலையை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். அப்படிங்கிறப்ப இதை வந்து எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் வந்து நிறைய உள்ளே வந்தாங்க.